Thaiveedu October மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஆழ்கடலை புறந்தள்ளி உடுக்களை ஊடறுக்கும் மானுடர். எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. மனிதர்கள் அண்ட சராசரங்களையும் ஆய்வுக்குட்படுத்தி அவற்றின் நன்மை தீமைகளை கண்டறிந்து கொள்வதில் நாளுக்கு நாள் முன்னேற்றங்களை பதிவு செய்து வருகின்றனர். அருகாமையிலே இருக்கும் சந்திரன் முதல் தொலை தூரத்திலே இருக்கும் சூரியன் வரையிலும், ஏன் சூரியனுக்கு அப்பால் இருக்கும் நட்சத்திரங்கள் வரையிலும் மனிதர்கள் ஆய்வு செய்வதில் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தி வருகின்றனர். எனினும் கடல் தொடர்பான ஆய்வுகள் மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. கடல் தொடர்பிலே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு ஒப்பீட்டளவில் குறைவானவை என்றால் அது பொய்யாகாது. அண்மையில் கனடாவின் நியூஃபவுண்ட்லேண்ட் கடற்பரப்பிலே டைட்டான் சப்மெர்சிபிள் எனும் சிறிய நீர்மூழ்கி கப்பல் விபத்துக்குள்ளாகி அதில் பயணித்த ஐந்து சுற்றுலா பயணிகளும் உயிரிழக்க நேரிட்டது. பிரபல டைட்டானிக் கப்பலின் இடிபாடுகளை பார்வையிடுவதற்காக சென்ற சுற்றுலா பயணிகளே இவ்வாறு மரணத்தை தழுவியிருந்தனர். இதன் மூலம் நட்சத்திரங்கள், கோள்கள் பற்றி மனிதருக்கு காணப்படும் ஆய்வறிவு கடலெண்ணெய் தொடர்பிலே போதாது என்பது புலனாகின்றது. இந்த பூமிப்பந்தின் எழுபது சதவீதமான பகுதி சமுத்திரங்களை கொண்டமைந்திருக்கின்றது. எனினும் ஆழ்கடல் அல்லது கடலுக்கு அடியிலே காணப்படும் பகுதிகளை ஆய்வுக்கு உட்படுத்துவது மிகுந்த சவாலுக்குரிய விடயம் என்பது டைட்டான் நீர்மூழ்கி கப்பல் விபத்தினூடாக புலனாகின்றது. ஏனெனில் அது ஒரு விசாலமான பெரும் பரப்பாகும். பசிபிக் கடலின் ஆழமான பகுதி பதினோராயிரம் மீட்டர்களுக்கு மேலென ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இது எவரெஸ்ட் சிகரத்தின் உயரத்தை விடவும் அதிகமானது. இவ்வாறான பகுதிகளுக்கு ஒளி புக முடியாது. காலநிலை மாற்றம் தொடர்பான பல்வேறு பிரச்சனைகளுக்கு சமுத்திரங்கள் தொடர்பான புரிதல் தீர்வுகளை வழங்கும் என நம்பிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. ஆழ்கடலில் புதிது புதிதாக விலங்குகள், தாவரங்களை நாம் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கின்றோம். கடல் படுக்கைகள் பல்வேறு உலோகங்களின் இருப்பிடமாகவும் காணப்படுகின்றது. கோபால்ட், செப்பு, மக்னீஸ் போன்ற பல்வேறு உலோக வகைகளை நாம் ஆழ்கடலில் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. உண்மையிலேயே புதுப்பிக்கத்தக்க சக்தி வள பயன்பாட்டை மேம்படுத்துவதற்கு இந்த வளங்கள் இன்றியமையாததாக எதிர்காலத்தில் இருக்கக்கூடும். ஆழ்கடலில் காணப்படும் வளங்களை அகழ்ந்தெடுப்பது தொடர்பில் நிறுவனங்களும் நாடுகளும் தற்போது முனைப்பு காட்டத் தொடங்கியுள்ளன. இவ்வாறான நடவடிக்கைகள் ஆழ்கடல் உயிர் பல்வகைமையை, சுற்றுச்சூழலை சேதப்படுத்தும் என சுற்றாடல் ஆய்வாளர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நோர்வே அரசாங்கம் ஏமன் நாட்டை விடவும் அதிக அளவிலான ஒரு பரப்பிலே ஆழ்கடலில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளது. இந்தியா கடந்த மாதம் நிலவின் தென்துருவத்திற்கு ஓர் விண்கலத்தை வெற்றிகரமாக அனுப்பி சாதனை படைத்திருந்தது. மேலும் சமுத்திராயன் எனப்படும் நீர்மூழ்கி கப்பலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆழ்கடலுக்கு அனுப்பி வைக்க திட்டமிட்டுள்ளது. ஆறாயிரம் மீட்டர் ஆழத்திற்கு இந்த நீர்மூழ்கி கப்பல் பயணிக்கும் எனவும் இதில் மூன்று பேர் பயணிக்க உள்ளதாகவும் இந்திய ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
சீன அரசாங்கம் பனிப்பாறைகளை உடைத்து செல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை உருவாக்கும் முனைப்புகளில் ஈடுபட்டுள்ளது. ஆர்க்டிக் கடற்படுக்கையில் ஆய்வுகளை நடத்துவதற்காக இந்த நீர்மூழ்கி கப்பல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆய்வு நடவடிக்கைகள் மிகவும் ஆபத்தானவை என்றால் மிகைப்படப் போவதில்லை. டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறிய சம்பவத்தின் பின்னரும் ஆழ்கடல் ஆய்வு நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆளில்லாத நீர்மூழ்கி கப்பல்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி எதிர்காலத்தில் ஆய்வு நடவடிக்கைகளை மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது. சில வேளைகளில் இந்த திட்டம் எதிர்வரும் காலங்களில் பெரு வெற்றியை அளிக்கக்கூடும். இவ்வாறான ஆளில்லா நீர்மூழ்கி கப்பல்களை ஆழ்கடலுக்கு அனுப்பி வைப்பதில் தற்போதைக்கு சில தொழில்நுட்ப சவால்கள் காணப்படுகின்றன. சில தசாப்தங்களுக்கு முன்னதாகவே தொலைதூரத்தில் காணப்படும் கோள்கள் பற்றி கண்டறியக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்ப முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பூமிப்பந்தின் கடற்பரப்பு அல்லது ஆழ்கடலின் நிலப்பரப்பினை இதுவரை யாரும் வரைபடமாக்கியதில்லை. இதுவரையில் சமுத்திரங்கள் ஆழ்கடல் அடிப்பகுதி அல்லது நிலப்பகுதியில் இருபத்தி ஐந்து வீதமான பகுதி மட்டுமே வரைபடமாக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரையிலே ஆறு வீதமான பகுதி மட்டுமே வரைபடமாக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில ஆண்டுகளாக கடல்சார் ஆய்வுகளின் வீச்சு வேகமாக்கப்பட்டுள்ளது. இன்னும் நீண்ட தூரம் செல்ல வேண்டியிருந்தாலும் அண்மை கால ஆய்வு முனைப்புகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. சீபெட் இரண்டாயிரத்தி முப்பது என்ற கட்டுரைகளை ஆய்வு செய்யும் நிறுவனத்தின் பணிப்பாளர் ஜேமி மிஷேல் பிலிப்ஸ் ஆழ்கடல் ஆய்வுகள் பற்றிய விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். ஆய்வு நிறுவனங்கள் உள்பட்ட பல்வேறு தரப்பினரின் தகவல்களை திரட்டி இந்த கடற்பரப்பு பற்றி ஆய்வுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிடுகின்றார். சோனர் எனப்படும் முறைமையிலே கடற்படுக்கைகளின் வரைபடமாக்கப்படுவதாக அவர் தெரிவிக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டிலே இந்த தொழில்நுட்பம் அறிமுகம் செய்யப்பட்டதாகவும் ஒலி அலைகளை பயன்படுத்தி நீருக்கு அடியிலே குறிப்பாக கடற்படுக்கைகள் எவ்வாறு காணப்படும் என்பதை ஊகித்து வரைபடமாக்கும் தொழில்நுட்பமே இந்த சோனர் தொழில்நுட்பமாகும். கடலின் தரைப்பகுதிகளின் வடிவமைப்புக்கேற்ற வகையிலே இந்த வரைபடமாக்கல் மாறுபடும் எனவும் இந்த தகவல்கள் பயன்படுத்தப்படுவதனூடாக காலநிலை மாற்றம் மற்றும் உயிர் பல்வகைமை பிரச்சினைகள் என்பன குறித்து விவரங்களை திரட்டிக்கொள்ள முடியும் என அவர் தெரிவிக்கின்றார். இந்த நடவடிக்கையானது மிகவும் காலம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம் எனவும் மெதுவாக இதனை செய்ய வேண்டும் எனவும் இதுவே இதன் பிரதான சவால் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார். முழுமையான ஆளணி வளத்தை கொண்ட பல கப்பல்களை உலகின் பல்வேறு கடற்பரப்புகளுக்கு அனுப்பி சோனார் தொழில்நுட்பம் மூலம் கடலின் அடிப்பகுதியை வரைபடமாக்க முடியும் என அவர் தெரிவிக்கின்றார். இது மிகவும் மெதுவான ஓர் செயல்முறை எனவும் இது நீண்ட காலத்தை எடுக்கும் எனவும் அவர் குறிப்பிடுகின்றார்.
எனினும் ஆளில்லா கப்பல்களை அல்லது நீர்மூழ்கி கப்பல்களை பயன்படுத்தி வேகமாக இந்த வரைபடமாக்கல் முயற்சிகளை மேற்கொள்ள முடியும் என அவர் குறிப்பிடுகின்றார். இதன் காரணமாகவே சமுத்திர ஆய்வாளர்கள் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மீது கூடுதல் நம்பிக்கை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடல் நீர்மூழ்கி சாதனங்களைக் கொண்டு ஆளணி வளமின்றி தானியங்கு அடிப்படையிலே கடலின் ஆழமான பகுதிக்கு அனுப்பி தகவல்களை திரட்ட முடியும் என தெரிவிக்கப்படுகின்றது. நீர்மூழ்கி கப்பல்கள் போன்ற சாதனங்களைக் கொண்டு குறைந்த அளவு ஆளணி வளத்தை பல்வேறு சமுத்திரங்களின் ரகசியங்களை கண்டறிந்து கொள்ள முடியும் என ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். தொலைவிலிருந்து இயங்கக்கூடிய ஆழ்கடல் போக்குவரத்து சாதனங்கள் இந்த ஆய்வுக்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். தொலைவிலிருந்து மனிதனால் இயக்கி தகவல்களை திரட்டக்கூடிய ஆய்வுகளையே தற்போது சாத்தியமாக்கியுள்ளதாக ஜெர்மன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஆய்வாளர் ஹெல் ரென்கெவெட்சி தெரிவித்துள்ளார். ஆழ்கடலில் இயந்திர மனிதர்கள் அல்லது ரோபோக்களை பயன்படுத்தி ஆய்வு மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிடுகின்றார். செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய ஆளில்லாத தானியங்கு கடல் போக்குவரத்து சாதனங்கள் ஆழ்கடலில் வேகமாக தகவல்களை திரட்டி மனிதருக்கு வழங்கக்கூடியது எனவும் இது ஆழ்கடலில் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தவிர்க்கும் எனவும் தெரிவிக்கின்றார். மிக வேகமாக எண்ணிலடங்காத பகுதிகளை ஆய்வுக்குட்படுத்தி வரைபடமாக்கி தகவல்களை திரட்டக்கூடிய ஓர் புதிய தொழில்நுட்பம் குறித்து ஆய்வாளர்கள் தற்போது கவனம் செலுத்தி வருகின்றனர். இதன் மூலம் மிக வேகமாக ஆய்வுகளை முன்னெடுக்க முடியும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். ஏனெனில் ஆழ்கடலின் சில பொறியியல் சவால்களை எதிர்நோக்க நேரிடுவதாக ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஆழ்கடலில் காணப்படும் உப்பு நீர் காரணமாக நீர்மூழ்கி போக்குவரத்து சாதனங்கள் நீண்ட காலத்திற்கு ஆழ்கடலில் ஆய்வுகளை மேற்கொள்ள முடியாது என தெரிவிக்கின்றனர். எனவே டைட்டானியம் போன்ற துருப்பிடிக்காத உயர் தொழில்நுட்ப சாதனங்களை கொண்டு இந்த போக்குவரத்து சாதனம் உருவாக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் ஆழம் கூட கூட நீருக்கு அடியிலே அதிக அழுத்தம் ஏற்படும் எனவும் அந்த பொருட்கள் மீதான அழுத்தம் மிக அதிக அளவில் காணப்படும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். டைட்டன் நீர்மூழ்கி கப்பல் வெடித்து சிதறுவதற்கு இந்த அழுத்தமே பிரதான ஏது என ஆய்வாளர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். எனவே ஆழ்கடலில் டைட்டானிக் கப்பல் சுமார் நான்காயிரம் மீட்டர் ஆழத்திலே காணப்பட்டது. இந்த பகுதியிலே ஒரு சதுர அங்குல பகுதிக்கு சுமார் இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது கிலோகிராம் எடையுடைய அழுத்தம் பிரயோகிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. சாதாரண கடற்பரப்பிலே ஏற்படுத்தும் அழுத்தத்தை விடவும் இது நானூறு மடங்கு அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இவ்வாறான போக்குவரத்து சாதனங்கள் ஆழ்கடலிலே பல்வேறு சவால்களை எதிர்நோக்க நேரிடுகின்றது. தானியங்கி அடிப்படையில் தொழிற்படக்கூடிய வாகனங்கள் சென்சர்களை கொண்டு சுற்றுச்சூழலை கவனத்திற்கொண்டு அதற்கு ஏற்ற வகையில் குறிப்பாக ஜிபிஎஸ் போன்ற தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பயணங்களை மேற்கொள்ள முடிகின்றது. எனினும் சாதாரண நீர்மூழ்கி கப்பல்களில் இவ்வாறான வசதிகள் கிடையாது.
ஆழ்கடலில் இருண்ட நிலை காணப்படுவதால் பொருட்களை அடையாளம் காண்பதில் சவால்கள் ஏற்படுகின்றன. ஆழ்கடலில் செய்மதி தொடர்பாடல் வரையறுக்கப்பட்டது என்பதால் ஆய்வுகளை முன்னெடுப்பதில் சவால்கள் நிலவி வருகின்றன. நீர்மூழ்கி கப்பல் எங்கு இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கு ஆய்வாளர்கள் பல்வேறு தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வந்தாலும் அவை அனைத்தும் துல்லியமானவை கிடையாது. சில கணித அல்கோரிதம் பயன்படுத்தப்பட்டு நீர்மூழ்கி கப்பல்களின் நிலை குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டாலும் அவை பிழையானவையாக இருக்கக்கூடிய சாத்தியங்கள் அதிகமென ஆய்வாளர் ரென்கேவிச் தெரிவிக்கின்றார். நீண்ட நேரம் ஆழ்கடலில் இருக்கும்போது பிழையான தகவல்கள் கிடைக்கப்பெறுவதற்கான சாத்தியங்கள் அதிகம் என்கின்றார். சக்தி வளம் தொடர்பிலே சவால்கள் காணப்படுகின்றன. நீண்ட காலத்திற்கு ஆழ்கடலில் ஆய்வு செய்யக்கூடிய நீர்மூழ்கி போக்குவரத்து சாதனங்களுக்கு போதிய அளவு மின்சார வசதி தேவைப்படுகின்றது. எனினும் ஆழ்கடலிலே சக்தி வளத்தை பெற்றுக்கொள்வதில் சவால்கள் நிலவி வருகின்றன. டெக்சஸ் ஏ அண்ட் எம் யூனிவர்சிட்டியின் பொறியியல் விஞ்ஞான சமுத்திரவியல் பேராசிரியர் போல் மேரியோ கோலா இந்த விடயத்தை தெரிவிக்கின்றார். ஆழ்கடலிலே ஆய்வு செய்வது தொடர்பிலான பிரதான சவால்களில் இந்த சக்திவள பிரச்சினை பிரதானமானது என பேராசிரியர் கோலா குறிப்பிடுகின்றார். புதுப்பிக்கத்தக்க சக்தி வளத்தை கொண்டு தொடர்ச்சியாக கடல்சார் விடயங்களை கண்டறிந்து தகவல்களை வழங்கக்கூடிய ஒரு போக்குவரத்து சாதனத்தை உருவாக்குவதே பிரதான இலக்காக காணப்படுகின்றது என தெரிவிக்கின்றார். ஆழ்கடலை ஆய்வு செய்வதற்கு சில ஆழ்கடல் விலங்குகளின் தன்மைகளை புரிந்து கொண்டு அவற்றை ஒத்த போக்குவரத்து சாதனங்களை உருவாக்குவது உசிதமானது என அமையும் என ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். எங்கோ தொலைதூரத்திலே இருக்கும் கோள்களையும் உடுக்களையும் ஊடறுத்து தகவல்களை திரட்டி விரல் நுனியிலே வைத்திருக்க வேண்டுமென இச்சை கொண்ட மனிதர்கள் கடலெண்ணெயின் அற்புதங்களை மர்மங்களை கண்டறிந்து கொள்வதற்கு இன்னமும் முழுவீச்சில் முனைப்பு காட்டவில்லை என்றால் அது பிழையாகாது. எதிர்காலத்தில் கடலில் மறைந்து கிடக்கும் அதிசயங்கள் வெளிக்கொணரப்படும் என்பது திண்ணம். நன்றி.